குறிப்பாக நமது வக்பு சொத்துக்கள் என்பது நமது முன்னோர்கள் இஸ்லாமியர்களுக்கு தங்களுடைய வழிபாட்டு செயல்களுக்காகவும் மற்ற மத சம்பந்தப்பட்ட செயல்களுக்காகவும் வழங்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கே சொந்தமானது. இதில் இதில் நாம் எல்லோரும் பல பல்வேறு நிர்வாகம், மஸ்ஜிது, தர்கா, ஈதுகா, கபிஸ்தான் என்று பல்வேறு பொதுவாக்களுக்கு இந்த வக்பு சொத்துக்கள் உள்ளன. இவற்றில் பல நமது இந்த நிர்வாகத்தின் கீழ் உள்ளது. சிலர் நமது நிர்வாகத்தின் கீழ் இல்லாமல் பிறர் பிறருடைய ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. இப்பொழுது உள்ள சட்டத்தின்படி நம்மளுடைய சொத்து, வக்பு சொத்து பிறர் ஆக்கிரமித்திருந்தால் அவற்றை நாம் கண்டறிந்தால் உடனே இந்த சட்டத்தின்படி நாம் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சட்டம் அதற்காக வக்பு சட்டத்தில் ஸ்பெஷலாக நமக்கு அனுமதி உள்ளது. ஆனால் இந்த திருத்தத்தின் மூலம் இதை எடுத்து விடுகிறார்கள். அதாவது நமது ஆக்க பிறருடைய ஆக்கிரமிப்பில் நம்ம வக்பு சொத்து இருந்தால் அது மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டால் அவற்றை நாம் திரும்ப கேட்க முடியாது. அது அவர்களுக்கே சொந்தமாகிவிடும். இதுதான் மிகவும் ஒரு கொடுமையான ஒரு திருத்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த வக்பு வாரியம் என்பது முற்றிலும் இஸ்லாமியர்களுக்காக இயங்கி வருவது. இதில் இஸ்லாமியர் இல்லாத இரண்டு நபர்களையும் உறுப்பினர்களாக சேர்த்துவதற்கு இந்த சட்ட திருத்தம் வகை செய்யும். இதைத்தான் நாம் இஸ்லாமிய சங்கம், இஸ்லாமியர்கள் அனைவரும் நாம் கடுமையாக எதிர்த்து வருகிறோம். அல்லாஹ்வின் அருளால் சுப்ரீம் கோர்ட்டில் இதற்கு நல்ல தீர்வு என்று வரும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். நாமும் எதிர்பார்த்து அல்லாஹ் தாலாவிடம் துவா செய்து நம்மளுடைய போராட்டங்கள் மூலம் இதை வாபஸ் பெறுவதற்கு எல்லோரும் நாம் முயற்சி செய்வோம்.
பாழாக்காதே, பாழாக்காதே, அடிபணியோம், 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 அடிபணியோம். நாங்கள் அடம் அடக்குமுறைக்கு அடிபணியோம், அடிபணியோம். நாங்கள் அடக்குமுறைக்கு அடிபணியோம், அடிபணியோம். அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே. செய்யாதே, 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 செய்யாதே. வெறுப்பு அரசியலை செய்யாதே, வெறுப்பு அரசியலை செய்யாதே. மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போன துரோகிகளை, துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
அநியாய சட்ட திருத்தத்தை,
அநியாய சட்ட திருத்தத்தை,
அநியாய சட்ட திருத்தத்தை,
அநியாய சட்ட திருத்தத்தை
திரும்ப பெற எச்சரிக்கிறோம், திரும்ப பெற எச்சரிக்கிறோம்,
திரும்ப பெற எச்சரிக்கிறோம், திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியலமைப்பு சட்டத்தை
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அடிபணியோம், அடிபணியோம்,
அடிபணியோம், அடிபணியோம்.
நாங்கள் அடக்குமுறைக்கு அடிபணியோம்,
நாங்கள் அடக்குமுறைக்கு அடிபணியோம்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே,
வக்பு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே. செய்யாதே, செய்யாதே, அரசியல் செய்யாதே, செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே. செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே, செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
துணை போன துரோகிகளை
துணை போன துரோகிகளை
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.